பிரியமான பிள்ளைகளே, நீங்க நினைக்கலாம் ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன், எங்க ஊருக்கு எனக்கு கரண்ட் வசதி கூட சரியா இல்லை, பஸ் வசதி கூட சரியா வரல, இன்னும் நாங்க பலவிதமான குறைபாடுகள் உள்ள சின்ன கிராமத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன், நான் ஒரு சின்ன ஸ்கூல்ல படிக்கிறேன், ஒரு கிராமத்து ஸ்கூல்ல நான் படிக்கிறேன், சரியா கூட இங்கிலீஷ் எனக்கு வராது, நான் ஆசீர்வாதமா இருக்க முடியுமா? முடியும். இயேசு உன்னை ஆசீர்வதித்தால் நீ ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஒரு யோசேப்பை அடிமையாய் கொண்டு வரப்பட்ட யோசேப்பை ஆசீர்வதித்த உயர்த்தின தேவன் அவர். ஒரு கிராமத்துல ஸ்கூல்ல படித்த ஒரு சிறுபையனுடைய ஜெபத்தை கேட்டு கலெக்டராக மாற்றின ஆண்டவர் அவர். உன்னையும் உயர்த்த முடியும், உன்னையும் ஆசீர்வதிக்க முடியும், உன் படிப்பிலே உனக்கு ஜெயம் கொடுக்க முடியும், உன்னை உயர்த்த முடியும். எந்த பாடம் கடினமா இருக்கிறதோ அதுல அவர் ஞானத்தை தருவார், ஆசீர்வதிப்பார். டாக்டருக்கு படிக்கலாம் எனக்கு இடம் கிடைக்காது, நான் இந்த படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு எங்க இடம் கிடைக்கும்? நீ கலங்காதே. இல்லாத ஒன்றை உருவாக்கி கொடுக்கிற கர்த்தர் அவர் உனக்காக ஒரு அற்புதத்தை செய்வார். என் மகளே, உனக்காக நான் அற்புதம் செய்வேன், உன்னை உயர்த்த உன்னை ஆசீர்வதிக்க என்னாலே முடியும் என்று யோசேப்பை ஆசீர்வதித்த ஆண்டவர் சொல்லுகிறார். யோசேப்பை எல்லா விதத்திலும் அவர் ஆசீர்வதித்தார். உன்னை படிப்பில் ஆசீர்வதிப்பார். நாளைக்கு ஒரு வேலையில சேர்ந்தா வேலையில ஆசீர்வதிப்பார். இல்ல நான் விவசாயம் செய்து எங்க நிலத்துல விவசாயம் செய்ய போகிறேன்டா, ஆண்டவர் ஈசாக்கு விதை விதைத்த போது நூறு மடங்கு ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்களுடைய விவசாயத்தை செழிக்க பண்ணி ஆசீர்வதிப்பார். நீங்க எதை செய்தாலும் அதில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். படிப்பிலே ஆசீர்வதிப்பார், வேலையிலே ஆசீர்வதிப்பார், தொழில் செய்தால் ஆசீர்வதிப்பார், விவசாயம் செய்தால் அதிலும் ஆசீர்வதிப்பார். உன்னை அதிகாரியாக மாற்ற அவரால் முடியும். உன்னை ஒரு அரசியல்வாதியாய் மாற்றி தேசத்தின் ஆளுகையிலே கொண்டு வர அவராலே முடியும். அவர் உன்னையும் ஆசீர்வதிப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த விருப்பத்தோடு தான் வந்து நின்று என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். யோசேப்பை ஆசீர்வதித்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.